இவனெல்லாம் ஒரு தலைவரா? திடீரென பாஜகவில் இருந்து விலகிய vijayatharani மிக பெரும் அதிருப்தி. அதாவது தமிழ்நாடு பாஜகவில் நடிகை குஷ்புவுக்கு மிக முக்கிய பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதாவது மாநில துணைத் தலைவராக அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். அதே சமயம் முன்னாள் எம்எல்ஏ விஜயதரணிக்கு இப்போதும் பதவி எதுவும் தரப்படவில்லை. மேலும் தமிழ்நாடு பாஜகவில் பல்வேறு நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளன. மாநில துணைத் தலைவர், மாநில பொதுச் செயலாளர், மாநில செயலாளர்கள், பொருளாளர், மாநில இணை பொருளாளர், மாநில பிரிவு அமைப்பாளர், இணை அமைப்பாளர், மாநில அலுவலக செயலாளர், தொழில்நுட்ப அமைப்பாளர், தலைமை செய்தி தொடர்பாளர், ஊடக அமைப்பாளர் ஆகிய பதவிகளுக்கு நியமனங்கள் செய்யப்பட்டுள்ளன. இந்த பட்டியலில் முன்னாள் எம்எல்ஏ vijayatharani இடம் பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவருக்கு பதவி தரப்படவில்லை. காங்கிரஸ் கட்சியில் பல காலமாக இருந்தவர் vijayatharani. விளாங்கோடு தொகுதியில் 3 முறை எம்எல்ஏவாக செல்வாக்குடன் திகழ்ந்து வந்தவர் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவுக்கு வந்தார். ஆனால் பாஜகவில் அவருக்கு இதுவரை எந்த பதவியும் தரப்படவில்லை. மேலும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாஜகவுக்கு வந்த விஜயதரணிக்கு இம்முறையாவது மாநில நிர்வாகிகள் பட்டியல் இடமில்லாதது பேசும் பொருளாகி இருக்கிறது. இதன் மூலமாக தமிழக பாஜக நிர்வாகிகள் தரப்பில் விஜயதரணிக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்றும் பார்க்கப்படுகிறது. அதேபோல் நடிகர் சரத்குமாருக்கு தேசிய அளவிலான பொறுப்புகள் வழங்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது தமிழக பாஜகவுக்கு புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளன. இதில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தனது ஆதரவாளர்கள் மட்டுமல்லாமல் எல் முருகன், அண்ணாமலை ஆகியோரின் ஆதரவாளருக்கு பொறுப்பு வழங்கி இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. சட்டசபை தேர்தல் நெருங்கி வருவதால் கோஷ்டி பூசலை குறைப்பதற்காகவே இப்படி அனைத்து தரப்பும் பொறுப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நடிகை குஷ்புக்கு தமிழக பாஜகவின் துணைத் தலைவர் பொறுப்பு அளிக்கப்பட்டது. மேலும் அண்மையில் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் கெஷப் தன்கரை நடிகை மீனா சந்தித்திருந்தார். நடிகை மீனாவுக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகனின் ஆதரவு இருப்பதால் விரைவில் தேசிய அளவிலான பொறுப்பு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பாஜக தரப்பில் விஜயதரணியை இதுவரை யாரும் கண்டுகொள்ளவில்லை. அந்த வகையில் சில நாட்களுக்கு முன்பாக கூட பாஜக தலைமை நிச்சயமாக பொறுப்பு வழங்கும் என்று கூறியிருந்தார்.
பாஜகவில் இணைவதற்காக தன்னுடைய எம்எல்ஏ பதவியும் உதறவிட்டு வந்தவருக்கு இடைத்தேர்தலில் கூட வாய்ப்பு வழங்கவில்லை. இந்த நிலையில் புதிய நிர்வாகிகள் பட்டியலில் vijayatharani பெயர் இடம்பெறவில்லை. இதனால் vijayatharani தரப்பில் சோகத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆக இப்படியான நிலையில்தான் தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்ற பிறகுதான் விஜயதரணிக்கு எந்த பொறுப்பும் வழங்கப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் விரைவில் vijayatharani பாஜகவில் இருந்து விலக உள்ளதாகவும் சில தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி அவர் பாஜகவில் இருந்து விலகும் பட்சத்தில் திமுகவில் இணையலாம் என்றும் சில தகவல்கள் கசிந்து வருகிறது. இந்த தகவலானது பாஜக தலைமை modiயை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.